Hi friends, good morning. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 22ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி சீரியல்லலாம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமியில் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாக்யலட்சுமியில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து கிச்சனில் இருக்காங்க. ஒரே டென்ஷனாகவே இருக்காங்க. டென்ஷனுன்றதை விட ஒரே யோசனையாக இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எழில் வந்து வராங்க. எழில் வந்து வந்துட்டு எழில் ஏதோ கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு வந்து பாக்யா வந்து பதில் சொல்லாமல் ஏதோ யோசனையிலேயே இருக்காங்க. அம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்ற மாதிரி எழில் வந்து கேட்குறாங்க. உடனே அதுக்கு செல்வி வந்து பதில் சொல்கிறாங்க. அதை ஏன் கேட்குறீங்க தம்பி, காலையிலேருந்தே இப்படி தான் இருக்குது உங்கள் அம்மா. நானும் எத்தனையோ தடவை வந்து கேட்டுட்டேன். ஆனால் வந்து உங்கள் அம்மா வந்து இப்போ வருத்தத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா என்னாச்சு, பாட்டியை பற்றி நினச்சிட்ருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா இருந்தாலும் உன்ன மாதிரி ஒரு மருமகளை நான் பார்த்ததே இல்லைக்கா. உன் மேலே கொஞ்சம் கூட ஒரு அக்கறையே இல்லாத எப்பயும் உன்னை இறக்கி இறக்கி பேசிகிட்டு இருக்கிற, உனக்கு வந்து எப்படா சாக்கு கிடைக்கும், எப்படா உன்னை வந்து தப்பு சொல்லலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற ஒரு மாமியாருக்காக இப்போ வந்து நீ வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கல்ல. ஒரு தடவையாவது உங்கள் மாமியார் வந்து உனக்கு சப்போர்ட்டாக ஏதாவது பேசியிருக்கா? எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே தானே இருக்கும். அன்னைக்கு என்னன்னா நீங்கள் எல்லாரும் வந்து சொன்னீங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து உன் மாமியார் வந்து கேட்டுச்சா? பையன்தான் முக்கியம் அப்படின்னு போயிடுச்சுல்ல. நீ வந்து புருஷன் உன்னை விட்டு போனதுக்கப்புறமும் மாமனார் வேணும், மாமியார் வேணும், பசங்க வேணும்னு எல்லாரையும் வச்சு பார்த்துக்கிட்ட. ஆனால் உன் மாமியார் பார்த்தியா பையன்தான் வேணும்னு போயிருக்குல்ல, அதுக்கு இதெல்லாம் தேவைதான்க்கா அப்படின்ற மாதிரி வந்து செல்வி வந்து வரிசையாக பேசுகிறாங்க. உடனே பாக்யா வந்து திட்டுறாங்க, செல்வி பேசாம இரு, இதை பற்றி நீ வந்து எதுவும் பேசாத, அதுக்காக அவங்க வந்து அந்த மாதிரி அழுதுட்டு நிற்கும் போது என்னால் பார்த்துட்டுலாம் சும்மா இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாக்கா, உன்ன மாதிரி ஒரு மருமகளுக்கு ஒரு கோயில் தான் கட்டணும் போ. உன் மாமியார் வந்து அழுதாங்களா, இப்போ நீ வந்து வருத்தப்பட்டு நிற்கிறியா, போக்கா பேசாம அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா எழில் வந்து அவங்க அம்மாவை சமாதானப்படுத்துகிறாங்க. நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதம்மா, அதெல்லாம் பாட்டி நல்லாதாம்மா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்த சொல்லணும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து விஜய் விஷால் வந்து எழில் கேரக்டர் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? அப்போது பாக்யா கேரக்டருக்கும் எழில் கேரக்டருக்கும் இருந்த பாண்டிங் வந்து இப்போ வந்து மிஸ் ஆகுது லைட்டாக அப்படின்ற மாதிரி தோணுது. அது மட்டும் இல்லாமல் முதல்ல எழில் கேரக்டருக்கு வந்து நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு இம்பார்ட்டன்ட் டைலாக்ஸ் அதெல்லாம் எதுவுமே இப்போ வந்து ஸ்கிரிப்டில் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகுற மாதிரி தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்யாக்கு எந்த ஒரு பிரச்சனை, ஏன் பாக்யா லைட்டாக வந்து டல்லாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா எழில் கேரக்டர் தான் உடனே வந்து சப்போர்ட்டிவாக வந்து நிற்பாங்க, பேசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க இல்லையா? இப்போ வந்து அந்த ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் மிஸ் ஆகுற மாதிரி தெரியுது. சரி பார்க்கலாம், அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ட்ராக் வரும்போது அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி இங்கே வந்து பாக்யா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து செல்வி எழிலாம் சமாதானப்படுத்தும் போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி வந்து சோஃபால அப்படியே உட்காந்துருக்காங்க பிரம்ம பிடிச்ச மாதிரி. அப்போ பார்த்தீங்கன்னா கார் வந்து நிற்கிது. கார்லேருந்து கோபி, ராதிகா, அந்த கமலா, மயூர்லாம் இறங்குறாங்க. கோபி வந்து ராதிகா வந்து கையை பிடிக்க போகிறாங்க. ராதிகா வந்து கையை வெடுக்குன்னு வந்து தட்டி விட்டுறாங்க. உடனே வந்து கோபி தான் ஃபஸ்ட்டு உள்ள கதவை திறக்கிறாரு. கதவை திறக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாரு, அவங்க அம்மாவை பார்க்குறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமலா வந்து பார்த்துடுறாங்க. உடனே டிங்கு டிங்கு டிங்குன்னு உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்துட்டு இன்னும் இங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா, அப்படி இப்படின்னு உடனே பயங்கரமாக பேசுகிறாங்கங்க. அந்த கமலா கேரக்டர் வந்து இன்னைக்கு பேசுறது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து பேசுகிறாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லையா, இன்னும் எந்த முகத்தை வச்சுட்டு இன்னும் இங்கே உட்காந்துட்டு இருக்க, இன்னும் யாரை கொலை பண்ணுறதுக்கு வந்து இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க, உன்னையெல்லாம் ஒரு மனுஷியா, உன்னெல்லாம் ஒரு மனுஷியாவே வந்து சேர்த்துக்க முடியாது, அது யாரு, உன் பிள்ளையோட குழந்தை தானே, உன் குடும்ப வாரிசை இந்த மாதிரி வந்து பண்ணிட்டல, உன் மருமகளுக்காக உன் பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே நீ வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பண்ண, அந்த குழந்தைய கொன்ன, நீ யாருக்காக இது எல்லாத்தையும் பண்ணையும் அவங்கெல்லாம் யாரும் நல்லாவே இருக்க மாட்டாங்க, நாசமா போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கமலா வந்து திட்டுறாங்க. உடனே வந்து ஈஸ்வரி வந்து சொல்றாங்க, போது நிறுத்து, என்ன நீ பாட்டுக்கு நீ வந்து பேசிட்டே போற, நான் தான் சொல்றேன்ல நான்லாம் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சொல்லவும் உடனே ராதிகா வந்து வந்துடுறாங்க. போதும் நிறுத்துங்க, சும்மா வந்து நடிக்காதீங்க நல்லவங்க மாதிரி, என்ன ஒன்றும் பண்ணலன்னு சொல்லி சொல்றீங்க, எனக்கு நல்லா தெரியும் நீங்க தான் வந்து இந்த குழந்தைய வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டே இருந்தீங்க, அதை வேண்டாம செய்யணும் அப்படின்றதுக்காகவே வந்து நீங்க இவ்வளோ பெரிய வேலையை பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அந்த குழந்தைய கொல்ற அளவுக்கு நீங்க போவீங்கன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு நல்லா தெரியும் நீங்க தான் என்னை பிடிச்சி தள்ளி விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து கமலாவும் திட்டுறாங்க, ஆமா நான் என் கண்ணால பார்த்தேன், நீ தான் வந்து ராதிகாவை வந்து தள்ளி விட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போது நிறுத்துங்க, ஆளாளுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க, நீ வந்து தடுமாறி கீழே விழுந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. நான்லாம் வந்து நானா ஒன்றும் விழலை, நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நீங்க தான் என்னை பிடிச்சி தள்ளி விட்டீங்க, அந்த குழந்தை இல்லாம போகணும்னே இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, உங்களை மாதிரி ஒரு ஆளை வந்து நான் பார்த்ததே கிடையாது, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, அது என்ன உங்க குடும்பத்தோட வாரிசு தானே, உங்க பிள்ளையோட குழந்தை தானே, அதை வந்து இந்த மாதிரி கொன்னுட்டீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி ராதிகா ஒரு பக்கம் லபலபன்னு கத்த, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமலா வந்து கத்த, இதே வந்து வேற ஆளா இருந்தா இந்நேரம் போலீஸ்ல வந்து பிடிச்சி கொடுத்துருப்பாங்க, ஏதோ நானா இருக்கிறதுனால வந்து பேசாம இருக்கேன் அப்படின்றாங்க. என்னமோ இந்த அம்மாவும் போலீஸும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியும் ஃபோன் அடிச்சா உடனே வந்துடுவாங்கன்ற மாதிரியும் ஆவுன்னா போலீஸு போலீஸு போலீஸுங்குது இந்த கமலாம்மா. இதே தான் மொத மருமகனுக்கும் செஞ்சிருக்கும் போல, ராஜேஷை போய் கேட்டாதான் தெரியும் என்னதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு. அந்த அளவு பார்த்தீங்கன்னா கமலாவும் ராதிகாவும் மாத்தி மாத்தி ஈஸ்வரியை போட்டு வறுத்தெடுக்கிறாங்க. ஈஸ்வரி வந்து ஒரு காலத்து இல்லாத பேச்செல்லாம் பேசியிருக்காங்க, பாக்யாவை போட்டு ஒரு வழி பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ அதுக்கெல்லாம் வந்து ஈஸ்வரி வந்து பாடம் கத்துட்டு இருக்காங்க. தாத்தா சொன்ன மாதிரி உன் அத்தை வந்து கத்துக்க வேண்டிய பாடம் இன்னும் நிறைய இருக்குன்னு தாத்தா சொன்னார் இல்லையா, அதுதான் இப்போ இங்க வந்து நடந்துட்டு இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் இவ்வளோ பேசும்போது கோபி வந்து எதுவுமே பேசாமல் இருக்காங்க. உடனே பாட்டி வந்து கோபி கிட்ட வந்து போகிறாங்க. கோபி பாத்தியா இவங்க ரெண்டு பேரும் என்னென்னவோ பேசுகிறாங்க, எனக்கு அதை பற்றிலாம் எதுவும் கவலை இல்லைப்பா, நீ சொல்லுப்பா, எங்கள் அம்மா எதுவும் செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு நீ சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் எதுவுமே பேசாமல் இருந்த மாதிரி இங்கேயும் பேசாமலே இருக்காதடா, சொல்லுடா, நான் போய் இந்த மாதிரிலாம் பண்ணுவேனா அப்படின்ற மாதிரி வந்து ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க. ஏதாவது பேசு, ஏன் எதுவுமே பேசாமல் இருக்க, எங்கள் அம்மா அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லுடா சொல்லுடா அப்படின்ற மாதிரி வந்து ஈஸ்வரி வந்து கோபிட்ட வந்து அழறாங்க. உடனே கோபி வந்து சொல்கிறாங்க, என்னம்மா நான் வந்து சொல்ல முடியும், எல்லாம் அதான் நீங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டீங்கல்ல, உங்களால தான்மா இந்த குழந்தையே வந்து இல்லாமல் போச்சு, நீங்கள் தான் அந்த குழந்தைய கொலை அப்படின்னு சொல்லி சொல்ல வராரு. அப்படியே வந்து நிப்பாட்டிடுறாரு. உடனே வந்து ஈஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போட்டுருது அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்து அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. நீங்கள் தான் ஆரம்பத்துலேருந்து குழந்தையே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ அதே மாதிரி நடந்துருச்சுல்ல, அந்த குழந்தையே இல்லாமல் போயிடுச்சுல்லம்மா இல்லாமல் போயிடுச்சுல்லம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக நான் அந்த குழந்தைய வந்து கொலை பண்ணிட்டேன்னு நீ வந்து சொல்றியாடா, சொல்லுடா, நான் தான் அந்த குழந்தைய கொலை பண்ணிட்டேன்னு நீ சொல்றியா, சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஆஹா நடிக்காத, என்னம்மா வந்து மறுபடியும் நடிக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உடனே கோபி வந்து அதான் நீங்கள் நினச்சது நடந்துருச்சு இல்லம்மா, போங்க போய் உட்காருங்க அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் கோபி சொல்றாரு. உடனே கமலா வந்து ஆரம்பிச்சிடுறாங்க, என்ன மாப்பிள்ள அவ்வளோதானா, உங்க அம்மா பண்ணதுக்கு அவ்வளோதானா, போய் உட்காருன்னு சொல்லி சொல்றீங்க, முதல்ல உங்க அம்மாவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க, அந்த பொம்பளை இங்க இருந்தா ராதிகா இங்க இருக்க மாட்டேன்னு சொன்னதை வந்து நீங்க மறந்துட்டீங்களா, முதல்ல வெளியில அனுப்புங்க அப்படின்ற மாதிரி வந்து கத்துறாங்க கமலா. உடனே வந்து நான் வெளியே போகணுமா, அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஆமாம் நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் கூட இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, முதல்ல போங்க, நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும், எங்கள் கூடயே வந்து இந்த குழந்தைய வந்து கொன்னுட்டீங்கல்ல போதும், இதுக்கு மேலேயே நீங்கள் இருந்து இன்னும் என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கமலா வந்து சொல்கிறாங்க, இதுக்கு மேலே இந்த பொம்பளை இங்கே இருந்தால் ராதிகாவையும் கொன்னுடுவா என்னையும் கொன்னுடுவா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. எல்லாத்துக்கும் கோபி வந்து பேசாமல் இருக்காரு. என்னடா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்காங்க, நீ எதுவும் பேசாமல் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து என்னம்மா என்ன பேசணும்னு சொல்லி சொல்றீங்க, போதுமா, நீங்க இங்கேருந்து செஞ்சதெல்லாம் போதும், தயவு செஞ்சு நீங்க இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்றாரு. கோபி டக்குன்னு அப்படி சொன்னதும் ஈஸ்வரி பதிலே பேசாம ரூமுக்குள்ளார போறாங்க. ரூமுக்குள்ளார போய் கட்டில உட்காந்து நடந்ததெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. அன்னைக்கு கெஞ்சி கூட்டிட்டு வந்தாரு இல்லையா, அதை நினைச்சு பாக்குறாங்க. தாத்தா வந்து நீ அவனை நம்பி போகாதன்னு சொன்னதை வந்து நினைச்சு பாக்குறாங்க. ஹாஸ்பிட்டல்லையே வந்து தாத்தா வீட்டுக்கு கூப்பிட்டது, பசங்கெல்லாம் போகாதீங்கன்னு சொன்னது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு அழறாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த கமலா வந்து வாயை மூடல, உள்ளே போய் உக்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க, ஏய் வெளியில வா வெளியில வான்னு கத்திட்டே இருக்காங்க. உடனே ஈஸ்வரி வந்து நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்துட்டு டக்குன்னு பெட்டி எடுத்து இவங்க ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வெளியில் வராங்க பெட்டியோட. அப்போ தான் கமலா முகத்தில் அந்த சிரிப்பே வருது. அப்பா எதையோ சாதிச்ச ஒரு திருப்தி கண்ணில் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரமுகி படத்தில் ஒரு டைலாக் வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது கமலாவோட முகம். ஆனால் ஈஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டி எடுத்து அப்படியே வந்து கோபியோட முகத்தை பார்க்குறாங்க. கோபி வந்து திரும்பி கூட பார்க்கறதில்ல அவங்க அம்மா முகத்தை, அப்படியே பேசாமல் நிற்கிறாரு. உடனே வந்து ஈஸ்வரி வந்து பெட்டியோட வந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்து நின்று திரும்பி அந்த வீட்டையே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாவுக்கு வந்து பாக்யா பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா யாரோ என்னை கூப்பிட்றாங்கல்ல அப்படின்னு செல்விட்ட சொல்லிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து அங்கேயும் இங்கேயும் பார்த்தா ஈஸ்வரி வந்து நின்றுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. உடனே ஓடி வராங்க பாக்யா. என்னாச்சு அத்தை, என்னாச்சு, ஏன் இங்கே நின்றுட்டுருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியெல்லாம் பார்க்குறாங்க. பாக்யாவை பார்த்ததும் ஈஸ்வரி வந்து பாக்யாவை கட்டி பிடிச்சி கதறி அழறாங்க. இதோட இன்னைக்கு வந்து பாக்யலட்சுமியை வந்து முடிச்சிருக்காங்க. இப்போ ஈஸ்வரி மேலே இவ்வளோ பெரிய பழிய விழுந்திருக்கு, இது வந்து இல்லை அப்படின்ற மாதிரி பாக்யா ஏதாவது ப்ரூவ் பண்ணுறாங்களா இல்லை என்ன நடக்க போகுதுன்றதை இனி வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற சீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. நேற்று பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் மாடியில் பேசிகிட்டு இருக்கிறத ரோகிணி கீழே நின்று ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்கல்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீனாட்ட வந்து முத்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நிஜமாவே நீ பார்த்தது அந்த மலேசியா மாமா தான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்கும் போது, என்ன மீனா, மாலை வந்து காணாமல் போனப்போ எப்படி நம்ம டாக்ஸி டிரைவர் எல்லாருக்கும் வந்து நம்ம வாட்ஸ்அப் மூலயமா மெசேஜ் அனுப்பி கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி கிராமத்தில் வந்து அந்த மலேசியா மாமா கூட எடுத்த ஃபோட்டோ இருக்குல்ல, அதை என் டிரைவர்ஸ் எல்லாருக்கும் நான் வந்து அனுப்பி விடுறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மனசு வச்சாவே அந்த ஆளை வந்து இந்த சிட்டிக்குள்ளார தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி இருந்தால் எப்படியாவது நம்ம கண்ணில் வந்து மாட்டுவான், அதனால் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து ரோகிணி வந்து கேட்டுட்டு, ஓ இவங்க இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்களா, இந்த விஷயத்துக்கு உடனே ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் ரவி, ஸ்ருதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, விஜயா எல்லாருமே ஹாலில் வந்து இருக்கும்போது ரோகிணி வந்து கரெக்டாக வந்து வீடியோ கால் பேசிட்டே வராங்க. அந்த மலேசியா மாமா கூட பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணிட்டாங்க. இதில் துபாயிலேருந்து பேசுகிற மாதிரி. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அங்கிள் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது துபாய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாருமான்னு சொல்லும்போது இந்த மாதிரி என்னோட மாமா தான் பேசுகிறாங்க அப்படின்னதும் உடனே வந்து விஜயா வந்து சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பேச, அண்ணாமலை பேச, ரோகிணியோட அப்பா விஷயம் என்னாச்சு அப்படின்னு அண்ணாமலை கேட்கும்போது அது எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னதும் உடனே வந்து விஜயா வந்து கேட்குறாங்க, அப்போ ரோகிணியோட அப்பா வெளியில் வந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கும்போதே முத்துவும் வந்துடுறாங்க, மீனாவும் வந்து அதை கவனிச்சுட்டே இருக்காங்க. முத்து வந்து கேட்குறாங்க யார் ஃபோனில் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி ரோகிணியோட மாமா தான் பேசுகிறாங்க, துபாயிலேருந்து பேசுகிறாங்களா, அது எப்படிங்க நேற்று தான் நான் அவங்கள வந்து இங்கே பார்த்தேன், இன்றைக்கி வந்து துபாயிலேருந்து பேசுகிறேன்னு சொல்லி பேசுகிறாங்க அப்படின்னதும் இரு இரு என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி முத்து வந்து கவனிச்சுட்டே இருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து ஃபோனை வாங்கி இப்போ எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படின்னதும் துபாயில் அப்படின்னதும் துபாயில் எங்கே இருக்கீங்க அப்படின்னதும் வந்து துபாயில் நீங்கள் இருக்கிற தெரு பேர் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் முத்து வந்து கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்க. உடனே வந்து ரோகிணி வந்து எங்கடா மாட்டிட போகிறோம் அப்படின்ற மாதிரி பயம் வந்துடுது. உடனே ஃபோனை வந்து அவங்க கிட்டேருந்து வாங்கிடுறாங்க. இதில் வந்து விஜயாட்ட வந்து சொல்கிறாங்க, ரோகிணிக்கு வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக மனோஜ்க்கு வந்து பணம் அனுப்புனதில்ல அந்த விஷயத்தை வேற சொல்கிறாங்க. அவங்க அப்பா அனுப்பின பணம் வந்து சேர்ந்துருச்சான்றாங்க. நான் மறுபடியும் 5 லட்ச ரூபாய் அனுப்பியிருக்கேன், அதுவும் வந்துடும், அதையும் பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து அவருமே வந்து சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து வித்யா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க மலேசியா மாமாக்கு.
முத்து வந்து கொஞ்சம் பேசி அவர்கிட்ட இருந்து விஷயத்தை பிடுங்கலான்னு பார்க்கும்போது ரோகிணி வந்து ஃபோனை வாங்கி ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நல்ல விஷயமா நடந்திருக்கு, அதனால சக்கரை பொங்கல் வெய்யி அப்படின்னு விஜயா வந்து சொல்கிறாங்க மீனாட்ட. அண்ணாமலை சொல்கிறாரு, இப்போ தானே வந்து பிஸ்னஸ்க்கு பணம் அனுப்புனாங்க, மறுபடியும் எதுக்கு வந்து பணம் அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கேட்கும்போது அவங்க மருமகனுக்கு அவங்க அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்லிடுறாங்க. ஃபோனெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் ரூமுக்கு வராங்க. என்னங்க இது, நேற்று வந்து இங்கே பார்த்த மாதிரி இருந்தது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் தான் அவர் இருக்கார், நான் தான் ஏதோ தப்பாக நினச்சிட்ட போல அப்படின்னு மீனா வந்து சொல்லவும் முத்து வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நேற்று நீ சொல்லும் போது கூட எனக்கு டவுட் இருந்தது, இன்றைக்கி வந்து நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னதும், இல்லை இத்தனை நாளாக அந்த ஆள் ஒரு ஃபோன் கூட பண்ணி பேசல, நேற்று நீ பார்த்தேன்னு சொல்லிட்டு பார்லர் அம்மாட்ட வந்து சொல்லியிருக்க, இன்னைக்கு வந்து அந்த ஆள் வீடியோ கால் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி இருந்தால் என்ன அர்த்தம், ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதும், ஆனால் பார்த்தோம்ல பின்னாடி வந்து துபாயில் இருக்கிற பில்டிங்கெல்லாம் தானே இருக்குது அப்படின்னு மீனா வந்து சொல்லும்போது, என்ன மீனா இவ்வளோ விவரமாக இருப்ப, இது கூட தெரியாமல் இருக்க, இப்போல்லாம் வந்து என்ன வேணால் பண்ணி நம்ம பின்னாடி வந்து பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து மாற்றலாம், இது ஏதோ வந்து தில்லாலங்கடி வேலை தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த பார்லர் அம்மா இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்தே எனக்கு அது மேலே ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ அந்த சந்தேகம் வந்து வலுத்து போச்சு. அதோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அதை மறைக்கிறதுக்காக தான் வந்து இந்த அம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கு. இதை வந்து கண்டுபிடிக்காமல் விடக்கூடாது, எங்கே போயிட போகிறாங்க, அந்த ஆள் வந்து இங்கே தான் எங்கேயோ வந்து சுற்றிட்டு இருக்கான்னு எனக்கு வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு, நம்ம கண்ணில் மாட்டாமல போயிட போகிறான், கண்டிப்பாக மாட்டுவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படிங்க நீங்கள் இந்த அளவெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன் உனக்கு மட்டும்தான் வந்து சிசிடிவி கேமரா வச்சு உண்மையை கண்டுபிடிக்க தெரியுமா, எனக்கும் வந்து சில விஷயம்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி முத்துவும் மீனாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் மணி வந்து வித்யாவையும் ரோகிணியும் பார்க்க வராங்க. என்னம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செஞ்சுட்டேனா அப்படின்னதும், நானே ஒரு நிமிஷம் அசந்துட்டேன், அந்தளவு நீங்கள் வந்து ஃபாரின்லேருந்து பேசுகிற மாதிரியே இருந்தது, ரொம்ப ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த ப்ரௌன் மணி சொல்கிறாரு, தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா, நான் ஒரு சின்ன விஷயம் வந்து சொல்கிறேன். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, எப்போவுமே உண்மையை வந்து ரொம்ப நாள் மூடி வைக்க முடியாது, ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீ பொய் சொல்கிறன்னு நல்லா தெரியுது, ஆனால் அது சீக்கிரம் வெளியில் வந்துடும், ஆனால் அதவா வெளியில் வர்றதுக்கு முன்னாடி நீங்களா உண்மையை சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு ப்ரௌன்மணி. அதே தான் வித்யாவும் சொல்கிறாங்க, இவர் வேறு இப்படி சொல்லிட்டு போகிறாரு, உண்மையை வேணால் சொல்லிடலாமா அப்படின்னதும் அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா, அதுக்கு முன்னாடி வந்து நானும் மனோஜும் வந்து இன்னும் நல்லா க்ளோஸ் ஆகணும் அப்படின்னதும் இப்பயே அவர் நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறாருல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இருந்தாலுமே எங்கள் ரெண்டு பேருக்குள்ளார ஒரு குழந்தை பிறந்தாதான் அது எல்லாமே நடக்கும் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து வித்யாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து ரோகிணிகிட்ட கேட்குறாங்க, அந்த பணம் வந்து ஜீவா கொடுத்த பணம் தானே, இப்போ எப்படி உங்கள் மாமா வந்து உங்கள் அப்பா அனுப்புகிற பணமாக சொல்கிறாரு அப்படின்னதும் நான் தான் வந்து சொல்ல வச்சேன் அப்படின்ற மாதிரி அந்த பொய்யையும் சமாளிக்கிறாங்க ரோகிணி. இப்போ 5 லட்ச ரூபா அனுப்பியிருக்கேன்னு சொல்கிறாரு அது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்கும்போது, இல்லை நம்மகிட்ட தான் இப்போ 9 லட்சம் இருக்குல்ல மீதி, அதில் 5 லட்ச ரூபாவை அனுப்புகிற மாதிரி நான் தான் வந்து சொல்ல சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்கிறாங்க ரோகிணி. அடுக்கடுக்காக அவ்வளோ பொய். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்காரு. ரோகிணி ஏதோ ஃப்ராடு பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நல்லா கன்ஃபார்மே பண்ணிட்டாரு முத்து. ஸோ இனி அடுத்து எப்படி எப்படியெல்லாம் வந்து ட்விஸ்ட் வரப்போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. தொடரும் போட்டுட்டு அடுத்த வாரம்னு காட்டும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க ரவிக்கு. இந்த மாதிரி வந்து 3 சுற்று சுற்றணும் அவங்கள தூக்கிட்டு, அப்போ தான் உண்மையாகவே லவ் பண்ணுறதா அர்த்தம் அப்படின்னதும் அதை பார்த்துட்டு மீனாவும் முத்துவும் சுத்த, இவங்கெல்லாம் சுற்றுறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மனோஜும் ரோகிணியும் சுத்தன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கலாட்டாவான ப்ரமோவோட இந்த வாரத்துக்கான எபிசோட்ஸை முடிச்சிருக்காங்க. ஸோ இதோட நம்ம வந்து சிறகடிக்க ஆசை முடிஞ்சது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2. அதில் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து பாண்டியன் பண்ணுற கால் அட்டன் பண்ணாமலே இருக்கார். அதுக்கப்புறம் மீனா வந்து கீழே போனதுக்கப்புறம் கால் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இவ்வளோ நேரம் என்ன பண்ணேன்னு சொல்லும்போது இல்லைப்பா ஃபோன் சைலண்ட்டில் இருந்தது அப்படின்ற மாதிரி எதையோ சொல்லி சமாளிக்கிறாரு. இப்பயும் பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து ஏகப்பட்ட வேலை கொடுத்துட்றாரு செந்திலுக்கு. எப்படியாவது இதை முடிச்சுட்டு மீனா வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகணுன்ற மாதிரி அவரும் நினச்சிட்ருக்காரு. ஆனாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கமயில் இருக்காங்க பாருங்கள், பயங்கரமான ஆளுங்கங்க. அவங்க வந்து இன்றைக்கி சரவணனுக்கு லஞ்ச் கொண்டு வராங்க. முகத்தை சோகமாகவே வச்சுட்ருக்காங்க. சரவணன் சரி வெயிலில் வந்ததுனால டல்லாக இருக்கா போல் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு மனசுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்து கதிர் வந்து தங்கமயில்கிட்ட வந்து பேசின விஷயத்த வந்து சரவணன்ட்ட வந்து சொல்கிறாங்க தங்கமயில். ஆனால் எப்படி சொல்கிறாங்கன்னா, கதிர் வந்து ஒரு மாதிரி பேசிட்டாரு, என்னை வந்து திட்டின மாதிரி வந்து பேசிட்டாரு, அத்தையும் வந்து என்னை திட்டுறாங்க, கதிரும் திட்டுறாங்க, நான் என்ன தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து அப்படியே ரொம்ப ஒன்றுமே தெரியாதவங்க பேசுகிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் இப்பயே உங்கள் தம்பிகிட்ட வந்து சொல்லுங்கள், அண்ணிக்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுங்கள், நான் டியூஷன் எடுக்கிறேன்னு சொன்னதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னதும் உடனே சரவணன் வந்து சொல்கிறாங்க, கதிர் சொன்னது கரெக்டு தானே, டியூஷன் எடுக்கிற விஷயத்த நீயே சொன்ன, அம்மாவே சொல்லியிருப்பாங்கல்ல அப்படின்ற மாதிரி சரவணன் வந்து சொல்கிறாங்க. என்ன மாமா நீங்களும் வந்து இப்படி சொல்கிறீங்க, நான் வந்து வேணும்னேலாம் சொல்லலை, யதார்த்தமாக தான் சொன்னேன், அது வந்து மாமா எப்படி திட்டுவாருன்னு எனக்கு மட்டும் எப்படி தெரியும், இருந்தாலும் கதிர் வந்து எப்படி என்கிட்ட அந்த மாதிரி கேட்கலாம், நீங்கள் வந்து கதிர்கிட்ட கேட்கணும் கேட்கணும்னு சொல்லிட்டு சரவணன் வந்து ஓகேன்னு சொல்கிற வரைக்கும் அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. சரி நான் கேட்குறேன் கதிர்கிட்ட வந்து இனிமேல் அண்ணிட்ட இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு சொல்கிற வரைக்கும் உடனே வந்து சொல்கிறாங்க, நான் ஏதோ உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் பிரச்சனை பண்ணுறேன்லாம் நினைக்காதீங்க, எனக்கு அந்த வீட்டில் மரியாதை இருக்கணும் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே சாப்பாடு கொடுத்துட்டு இப்படி தூண்டி விடுறாங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே கடைக்கு போகிறாங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு. அங்கே போயிட்டு வந்துட்டு பருப்போட விலை சொல்கிறது என்ன, கடலைப்பருப்பு விலை சொல்கிறது என்ன, நான் எல்லாமே வந்து விலை பார்த்து தான் வாங்குவேன்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டால் பாண்டியனுக்கு பிடிக்குமோ அப்படியெல்லாம் விட்ட போடுறாங்க தங்கமயில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் பழனியும் அந்த குமரேசன் மாமாவும் பசிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சூடாக இருக்கும் போதே சாப்பிடுங்க மாமா சாப்பிடுங்க மாமான்ட்டு மாமாவுக்கு சூப்பராக ஐஸ் வைக்கிறாங்க தங்கமயில். அப்புறம் சாப்பிடும்போது வந்து பார்த்தோன்னா உண்மையிலேயே நீ சூப்பராக சமைக்கிறப்பா, நீ வந்ததுக்கப்புறம் தான் கோமதி கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்லவும் உடனே இங்கே வந்து அடுத்த ட்ராமாவை ஆரம்பிச்சிடுறாங்க தங்கமயில். எங்கள் மாமா நீங்கள் தான் இந்த மாதிரி வந்து சொல்கிறீங்க, ஆனால் அத்தை வந்து அப்படி நினைக்கலையே, அவங்க வந்து என்னை திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னது, எதுக்கு திட்டுறா அப்படின்னதும், இல்லை டியூஷன் விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, அதனால் அத்தை மட்டும் இல்லை எல்லாருமே வந்து என்னை திட்டுறாங்க, நான் வந்து வேணும்னே சொல்லணும்லாம் சொல்லலை மாமா, நீங்கள் வந்து ஏதோ வேலை சொன்னீங்க, அதுக்காக வந்து பேச்சுவாக்கில் தான் சொன்னேன், அதுக்காக இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, நான் எல்லா விஷயத்துலையும் தலையிடுறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னதும் கோமதி வந்து அந்த மாதிரிலாம் சொல்கிறவெல்லாம் கிடையாதுப்பா, நீ ஏதோ வந்து தப்பாக புரிஞ்சிட்ருக்க, அவள் வந்து ஏதோ பேச்சுவாக்கில் சொல்லியிருப்பா அப்படின்னு, இவ்வளோ விஷயம் ஆனால் வீட்டில் நடக்குது எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுவா, இதெல்லாம் ஏன் சொல்லலை அப்படின்னதும், அது என்னவோ தெரியல மாமா, என்னை பார்த்தாவே அத்தைக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது அப்படி இப்படின்னு விட்ட போட்டு விடுறாங்க. உடனே பாண்டியன் வந்துட்டு சரி விடுப்பா அதெல்லாம் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பழனி இதை எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருக்காங்க, இந்த பொண்ணு பண்ணுறது சரியில்லையே அப்படின்ற மாதிரி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் மாமா, என்னால் உங்களுக்கும் அத்தைக்குள்ளார பிரச்சனை வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லைப்பா, வீட்டில் என்ன நடக்குதுன்றது எனக்கும் தெரியணும்ல, எனக்கு விஷயம் தெரியுறதுன்றது அவங்களுக்கும் வந்து தெரியணும்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு பாண்டியனை. நான் இதை வந்து கோமதிட்ட இந்த மாதிரி பேசுகிறேன், உன்னை எதுவும் திட்டக்கூடாதுன்ற மாதிரிலாம் நான் சொல்கிறேன் சரியா, நீ இதுக்காகலாம் வருத்தப்படாதப்பா, நீ எப்பயும் எப்படி இருப்பியோ அதே மாதிரி இரு, நீ எல்லார்ட்டையும் கலகலன்னு பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மருமகளுக்கு செம சப்போர்ட்டு. யார் யார்கிட்ட எப்படி நடித்து எப்படி அவங்க வழிக்கு வர வைக்கணுன்றது தங்கமயிலுக்கு பக்காவாக தெரிஞ்சிருக்கு. புருஷன்ட்ட எப்படி பேசணும், மாமனாருக்கு எப்படி பேசினா பிடிக்கும் அப்படின்றதெல்லாம். ஆனால் பழனி வந்து கவனிச்சுட்டே தான் இருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ராஜி ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. பாண்டியன் திட்டினதையே வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனாக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அங்கே மீனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் முடிச்சுட்டு ரூமில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. செந்தில் இன்னும் வரல. செந்திலுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா அப்பா சொன்ன வேலை இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, முடிச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறதுனால அவங்களும் அங்கே வருத்தமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜி வந்து ஃபோன் பண்ணி ஏன் டல்லாக இருக்க அப்படின்ற மாதிரி மீனா கேட்கும்போது ராஜி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து டியூஷன் வந்து புஷ் ஆகிடுச்சு, இனிமேல் டியூஷன் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னது என்னாச்சு அப்படின்னதும் வீட்டில் நடந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க ராஜி. உடனே வந்து இப்படி மாமா சொல்லுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது ராஜி, நம்மளும் வந்து வீட்டில் சொன்ன மாதிரி கட்டிட்டு வந்திருந்தா நம்மளுக்கும் வந்து தங்கமயில் மாதிரி மரியாதை கிடச்சிருக்கும், நம்ம ரெண்டு பேரும் நம்மளா கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால தான் இப்படி வந்து நடக்குது, நம்மளுக்கு அந்த வீட்டில் வந்து ஒரு இதே இல்லாமல் போயிடுச்சு, நானும் சரி பொறுப்பாக நடந்துக்கிட்டால் மாமாவுக்கு பிடிக்குன்ற மாதிரி தான் நானும் என்னென்னமோ பண்ணுறேன், ஆனால் வந்து எதுவுமே வந்து நடக்க மாட்டேங்குது. இப்போ கூட பாரு, இவர் என்னை வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார், ஆனால் தொடர்ந்து மாமா வந்து வேலை கொடுத்துட்டே இருக்காங்க, அதுக்காக நம்ம போய் கேட்க முடியுமா, முடியாதுல்ல, நம்மளோட இதே இப்படி தான் அப்படின்ற மாதிரி மீனாவும் ராஜியும் வந்து அவங்களா கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது, மாமா வந்து இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேன்றாங்க, மயில் என்ன சொன்னாலும் வந்து கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மாமாவுக்கு பிடிக்காத விஷயத்த மயில் பண்ணால் கூட அதை வந்து மாமா பாசிட்டிவாக எடுத்துக்கிறாரு, ஆனால் நம்ம வந்து பிடிச்ச விஷயத்தையே பண்ணால் கூட இல்லை நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட அதை வந்து பெருசாக வந்துடுது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க வருத்தத்தோட.
அப்போ வந்து கோமதி வந்து மீனாட்ட தான் ராஜி பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு கோமதியும் வந்து பேசுகிறாங்க. மீனா வந்து அந்த கேரியர் விஷயம் என்னாச்சு அத்தை அப்படின்னு கேட்கும்போது அதையும் கேட்குற, அவர் வந்து திட்டுவாருன்னு நான் நினச்சேன், ஆனால் வந்து மருமக சூப்பர் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு அவ்வளோ புகழ்ந்து தள்ளிட்டாரு. என்னை ஒரு தடவை கடைக்கு கூட நான் வந்து தெரியாமல் போனதுக்கு என்னை வந்து திட்டினாரு, ஆம்பளைங்க வியாபாரம் பண்ணுற இடத்துல உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மயிலி இப்போ தினமும் கடைக்கு போகிறா, அதுக்கெல்லாம் அவர் எதுவுமே சொல்கிறதில்ல, இந்த வீட்டில் என்னதான் நடக்குதுன்னே எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி கோமதியும் மீனாட்டை வந்து வருத்தத்தோட பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது மயிலால் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை நம்மளுமே வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லிங்க்கை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.